GCinema presents, இது cinema360. நான் உங்க Vijay டாமினிக். நம்ம STR வந்து வல்லவன் படத்தில் ஒரு டைலாக் சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் யார் வராங்கன்றது முக்கியம் இல்லை, லாஸ்ட்ல யார் ஃபர்ஸ்ட் வராங்கன்றதான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு. இந்த டைலாக் இந்த இயர்ல சினிமால யாருக்கு சூட் ஆகும் அப்படின்னா கம்பல்சரி அது சிவகார்த்திகேயன் சூட் ஆகும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த 2024 பிறக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பொங்கலுக்கு அயலான் அப்படிங்கிற ஒரு படம் வந்தது. ரொம்ப அடிச்சாங்க அந்த படத்தை. காரணம் முதல்ல அந்த படம் வந்து ஒரு 5 வருடங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கண்டென்ட். அது வந்து பல கடன் பிரச்சனைகளுக்குள்ள மாட்டி நிறைய பிரச்சனைகளுக்குள்ளாகி சர்ச்சைகளுக்குள்ளாகி கடைசியாக சிவகார்த்திகேயன் அவரோட காசு போட்டு ரிலீஸ் பண்ண படமா சொன்னாங்க. லைகா ப்ரொடக்ஷனுக்கு ஒன் ஆஃப் the அடி வாங்கிய படங்கள்ல அதுவும் ஒன்று. ஆக மொத்தம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன அயலான எல்லாரும் பொங்க வச்சாதான் மிச்சம்.
இப்ப அவன் உன்கிட்ட கேட்டானா தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இதுல சொல்லுற?
அப்படின்றப்ப இந்த இயர்ல என்ன மாதிரியான கம்பேக் கொடுக்க போறாரு, இன்னொரு பக்கம் அமரன் இருக்கு. ஸோ அமரன் எப்படி வரப்போகுதுன்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தப்போ பொங்கலுக்கு தாண்டா விடுவேன், தீபாவளி விட மாட்டேன்டான்னு சொல்லி தீபாவளிக்கு சொல்லி விட்டு பந்தயம் அடிச்ச படம் தான் அமரன். சொல்ல போனா 2024ஓட ஆக சிறந்த படங்கள்ல ஒரு படமா அமரனும் செலக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது பார்த்தீங்கன்னா கருத்து ரீதியாகவுமே நல்ல படம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் ரீதியாகவுமே கிட்டத்தட்ட ஒரு 320 கோடிகளை தாண்டி வசூல் செஞ்ச ஒரு படம் அப்படிங்கிறது தெரியும். Netflix அந்த படம் வாங்கி வேற ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ரீமிங்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் சிவகார்த்திகேயனோட கெரியர்ல இந்த 2024 அவர் மறக்கவே முடியாத ஒரு வருடம் அப்படிங்கிறது தெரியும். இப்படியே சிவகார்த்திகேயனோட கெரியர் அப்படிங்கிறது எப்படி போயிட்டே இருக்கோ, அடுத்து ஒரு அப்டேட் வந்திருக்காங்க சிவகார்த்திகேயனை பத்தி. அது என்ன அப்படின்னா, அவர் படத்துக்கு படம் சம்பளம் மட்டும் ஏத்தல, அவரோட கெரியரும் மேல போல, அவர் படத்தோட பட்ஜெட்டும் ஏறுது அப்படிங்கிற ஒரு அப்டேட் தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிவகார்த்திகேயன் வந்து அமரன் படம் முடிச்சதுக்கு அப்புறம் AR முருகதாஸோட டைரக்ஷன்ல 24வது படம் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட 25th film, அதாவது ஒரு ஆக்டருக்கு எப்பவுமே ஒரு 25வது படமோ அல்லது ஒரு 50வது படம்ன்றது எப்பயுமே ஒரு மைல் ஸ்டோனா இருக்கும். அந்த ஒரு பட்சத்தில் சிவகார்த்திகேயன் 25வது படமா எதை பண்ண போறாரு? ஏன்னா ஒரு பக்கம் ஜேர்னர்லாம் மாறிட்டாரு, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு, இது மாதிரியான கதைக்களத்தை கொடுக்க போறாரு, வழக்கம் போல அந்த மசாலா படங்களோ ஒரு கமர்ஷியல் படங்களோ கொடுக்க போறாரான்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அந்த டீம் அப் அப்படிங்கிறது சுதா கொங்காரா கூட இருக்கு. ஏன்னா அந்த சுதா கொங்காரா எடுக்கக்கூடிய அந்த படம் புறநானூறு அப்படின்னு டைட்டில் சொல்ற படம் வந்து சூர்யாக்காக நரேஷன் செய்யப்பட்ட ஒரு கதையா இருந்தது. சொல்ல போனா 2Dல அவங்க சைன்லாம் பண்ணி அதுக்கப்புறமா அந்த கமிட்மெண்ட்லேயே போயிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கும் சுதா கொங்காராவுக்கும் சில மன உளைச்சல்கள்லாம் ஏற்பட்டு அவங்க அந்த படத்துல இருந்து வெளியில வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா 2D ஸ்டுடியோஸ்மே அந்த NOCயும் கொடுத்துட்டாங்க, நீங்க யாரை வச்சு வேணா படம் எடுத்துக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. அந்த ஒரு கதைக்கு Dhanush அவர்கள் போட்டி போட்டதா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா சிவகார்த்திகேயன் இந்த கதைக்கு ரொம்ப ஆப்டா இருப்பாருன்னு சொல்லி சிவகார்த்திகேயனை சுதா கொங்காரா பிக் பண்ணதாகவும் ஒரு கதைகள் இருக்கு. அதுக்கப்புறமா வந்து கங்குவா ஒரு பக்கம் கதை இப்படி போனதுக்கு அப்புறமா Suriya திரும்ப போய் சுதா கொங்காராட்ட பேசினதா நிறைய ரூமர்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியே பல ரூமர்ஸை உடைச்சதுக்கு அப்புறமா இப்ப அபிஷியலா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல் முதல்ல அந்த புறநானூறு படம் நரேஷன் சொல்றப்பையும் இதுக்கான அதாவது செட் அசிஸ்டன்ட் செட் இது மாதிரி பல விஷயங்கள் சொல்றப்ப இதுக்கு ஒரு பட்ஜெட் சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த படத்தோட பட்ஜெட் இன்னும் ஒரு மடங்கு ஏறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த படத்தோட பட்ஜெட் இப்போ 140 கோடி ரூபாய்க்கு வந்திருக்கு அப்படின்றாங்க. 140 கோடி ரூபாய்க்கு என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் சிவகார்த்திகேயனோட சம்பளம் கிராஜுவலா ஏறி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வில்லனா ஜெயம் ரவி நடிக்கிறாரு. இப்ப புஷ்பா 2 படத்துல கிஸ்கு கிஸ்குன்னு ஒரு சாங் வந்தது இல்ல, ஸோ அது வந்து புஷ்பா 1ல நம்ம ராஷ்மி, அதாவது நம்ம சமந்தா அளவு இருக்காது.
சுத்தி அள்ள துடிக்கும் மாமள புத்தி.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
இருந்தாலும் கிஸ்கு கிஸ்கு நம்ம கேட்டுன்னு போயிடணும். அந்த பாட்டுக்கான ஸ்ரீலீலா வேற இதுல ஒரு டான்ஸ் எல்லாம் பண்றதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஒரு நட்சத்திர பட்டாளம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த படம் வந்து பேர் சொல்லக்கூடிய படமா எடுக்கணும் முயற்சி பண்றதுனால இந்த படத்துக்கு 140 கோடி ரூபாய் பட்ஜெட் ஒதுக்கி இருக்கதா சொல்றாங்க. ஆக மொத்தம் சிவகார்த்திகேயனோட கெரியர்ல இந்த 2024 ஆக சிறந்த ஒரு வருஷமா இருக்குன்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஒரு படம் ரிலீஸ் ஆகி அதனால ஃபேமஸான ஹீரோக்களை விட, ஒரு படத்தோட அப்டேட் வந்து அந்த அப்டேட்டால ஃபேமஸான ஹீரோக்களை விட, இங்க பிரஸ் மீட்ல பேச தெரியாம பேசி சம்பவமாகி அதனால பெரிய அளவில் பேசப்படுற ஹீரோக்கள் தான் இங்க ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அண்மையில பாத்தீங்கன்னா பிரஸ் மீட் அப்படின்னாலே ரெண்டு பேரும் ரொம்ப ஃபேமஸ். ஃபர்ஸ்ட் ஒன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம
காவேரி பிரச்சனைக்காக நான் வந்து பேசலைங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
நீங்க இருங்க.
கூல் சுரேஷ். என்ன படம் ப்ரொமோஷனுக்கு வராரோ அந்த கெட்டப்லேயே வந்துருவார். கோட் அப்படின்னா கையில ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்கின்னு வருவாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்து தணிந்தது காடு அப்படின்னா எப்படி வருவாப்புல, கையில ஒரு குச்சி எடுத்துட்டு வருவாரு.
வெந்து தணிந்தது காடு, எல்லாரும் கொஞ்சம் வழிய விடு.
இது மாதிரி ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு ஒரு கெட்டப்பில் வருவார். நம்ம பார்த்துட்டே இருந்தோம். நம்மளாம் நடுவில் நினச்சோம் நல்ல வேலை திருநங்கைன்ற ஒரு டைட்டில் வரல, அதே நேரம் பார்த்தீங்கன்னா நிர்வாணம் அப்படிங்கிற டைட்டில் வரலன்னு சொல்லி நிறைய பேர்லாம் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு கட்டத்தில் இவர் ஒரு பக்கம், இவர் வந்து ஒரு காமெடியான டோனில் பார்க்கக்கூடிய ஒரு பர்சன். இன்னொருத்தவர் சினிமாவில் நம்ம எல்லாருமே இவரோட ஸ்டோரி பிக் அப்படிங்கிறதே ஒரு வித்தியாசமாக இருக்கும்னு சொல்லி அவரை பார்ப்போம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவர் நடித்த ஒரு படமும் 2023 ரொம்ப சென்சேஷனான ஒரு படமாக இருந்தது. எப்போதுமே இவர் படம் மீது நம்மளுக்கு ஒரு கான்சென்ட்ரேஷன் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆக்டர் தான் சித்தார்த். சித்தார்த் தான் 2023 சித்தா அப்படிங்கிற ஒரு படம் கொடுத்தாரு. சித்தார்த் நீ வேற லெவல், நீ வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணாலும் வித்தியாசமாக ஒரு ஸ்டோரி லைனும் அது மூலமா ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வரியா நினைச்சுக்கிட்டே இருக்கப்ப இந்தியன் 2 அப்படிங்கிற ஒரு படத்தை ஸ்டாப்ல
Chitra Aravindan, social media.
என்னடா இந்த இந்திரன் படத்தில் ஒரு சீன் இருக்குல்ல, என்னடி இது இப்படி போச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம சித்தார்த்தனை வந்து இந்தியன் 2 நடிச்சதெல்லாம் என்னடா இது இப்படி ஆகி போச்சு அப்படின்னு. அதுக்கு வந்து அவர் பிரஸ் மீட்ல அதாவது என்ன சொன்னா, நான் டக்கர் படத்துக்கே இவ்வளோ கான்ஃபிடன்ஸாக பேசியிருக்கேன், இந்தியன் 2 பத்தி எல்லாம் கேட்கலாமா பிரதர் அப்படிம்பாரு. அண்ணா வேணானே வேணானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திரும்ப அந்த இந்தியன் 2க்கான பிரஸ் மீட்ல Kamal சார் பேசிட்டு இருப்பார். பிரஸ் மீட்ல என்ன சொல்லுவார்னா, அது எப்படிங்க நான் மட்டும் தான் ரொமான்ஸ் பண்ணி நீங்க சொல்லலான்றப்ப அப்படிம்பாரு. அதுக்கப்புறமா ஒருத்தன் கேள்வி கேட்கும் அப்படி காதை பொத்தார். இப்படியா வித்தியாசமான பதில்களுக்கு எப்பயுமே ஆளாகிற ஒரு நபர் தான் சித்தார்த்து. ரீசெண்டாக ஒரு பிரஸ் மீட்டு, அந்த பிரஸ் மீட்லையுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கான்ட்ரவர்சி ஆகிடுச்சு. அந்த மிஸ் you அப்படிங்கிற ஒரு படத்துக்கான பிரஸ் மீட் தான். அதில் வந்து நம்ம ஊடக நண்பர்கள்லாம் துளைத்து துளைத்து கேள்வி கேட்பாங்க. யார் யார்கிட்ட எந்த கேள்வி கேட்கணும்னு தெரியாது, சரி இருந்தாலும் கேட்போம்னு சொல்லி கேட்டுருவாங்க. அதில் முதல் கேள்வி இந்த படத்துக்கு வந்து டைட்டில் எதுக்கு மிஸ் யூன்னு ஆங்கிலத்தில் வச்சிங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கான்ட்ரவர்சியலான ஒரு ஸ்பீச் போகும். அதுக்கப்புறமா அண்மை காலங்களாக அவங்களோட சக்சஸ் படமே வரலையே சார் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாரு. உடனே நம்ம சித்தார்த்தனே ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாப்புல. டென்ஷன் ஆகி யார் சொன்னா நான் வந்து சக்சஸ் படம் கொடுத்துட்டு தான் இருக்கேன், இந்தியன் 2 எவ்வளோ பெரிய சக்சஸ் தெரியுமான்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா தியேட்டர்ல அவ்வளோ நாள் ஓடுன படம், அது என்ன தியேட்டர்னா அவர் வீட்டில் இருக்கிற ஹோம் தியேட்டர். அதை ஒரு பக்கம் விட்டுருங்க. அவர் எதுக்கு கடுப்பா வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம இப்போ பாட்னால ஒரு கூட்டம் கூடுச்சுல, அதாவது பாட்னா நகர்ல நம்ம அல்லு அர்ஜுன் அவர்களை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் கூடுனுச்சு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் நெரிசல்கள்லாம் ஏற்பட்டு நிறைய விபத்துகள்லாம் ஆச்சு. இது எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். இது சம்பந்தமா சித்தார்த்த அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க. அவருக்கு இதை பத்தி என்ன தெரியும், அவர் என்ன பாட்னால டிராஃபிக் போலீஸ் வேலையா பார்க்கறாரு, இருந்தாலும் இதை போய் அவர்கிட்ட கேட்பாங்க, ஏதாவது ஒரு கண்டென்ட் வரும் அப்படின்னு தலைவனும் கண்டென்ட் கொடுத்துட்டாப்ல. என்ன பண்ணா கூட்டம் கூடுறதெல்லாம் முதல்ல இந்தியாவில் ஒரு விஷயமா, ஒரு ஜேசிபி எடுத்து கொண்டே நிப்பாட்டினாலும் இங்க ஒரு கூட்டம் கொடுங்குறாரு. அவர் யார் சொல்றாரு, 90 கிட்ஸை சொல்றாரா? நாங்க நிப்போம் தான், அதுக்காக கூட்டம்லாம் போட மாட்டோம், இன்னும் அழகா ரசிச்சுட்டு போயிடும், அவ்வளவுதான். நாங்களாம் இப்போ காசு கொடுத்து ஜேசிபி வந்து ரிமோட் ஜேசிபி வாங்கி வீட்டில் வச்சு விளாண்டுக்கு இருக்கோம்.
இன்னும் ஜேசிபி ரோட்லன்னு பார்க்குறோம்னு சொல்லி எங்களை நீங்கள் கொச்சப்படுத்தாதீங்க. ஸோ ஜேசிபி நிப்பாட்டினா கூட கூட்டம் வரும் அப்படிங்கிறாரு. கூட்டம் கூட்டினா ஒருத்தவங்க ஜெயிச்சிருவாங்கன்னா எல்லா அரசியல் கட்சியுமே இங்கே ஜெயிக்கணும், எல்லா கட்சியுமே கூட்டம் வருது அப்படிங்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் பீகாரில் ஒரு சினிமா ஸ்டார் கூட்டம் வருதுன்னா இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதெல்லாம் ஒரு கேள்வியாக தூக்கின்னு வந்து என்கிட்ட கேட்டீங்க, தூக்கி அடிச்சிரும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி Vijayakanth பாணியில் ஒரு பதில் சொன்னதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுட்டு இருக்காங்க. பட் எனக்கு என்ன தோணுதுன்னா, சித்தார்த் ஒரு வளர்ந்து வரும் நடிகர், நல்ல ஒரு கதைகளை பிக் பண்ணி நடிக்கக்கூடிய ஒரு ஆக்டர். அவர் ப்ரெஸ் மீட்டில் இல்லைனா வந்து ப்ரெஸ் பீப்புள்ஸ் இது மாதிரி பகிச்சுக்கிறதுக்கு மூலமாக நிறைய விஷயங்கள் அவர் லைஃப்பில் வந்து நெகட்டிவாக நடக்கும் அப்படிங்கிறத எனக்கு இருக்கு. ஜோக் சப்பார்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலுமே சித்தார்த் மாதிரியான ஒரு நல்ல ஆக்டர் வந்து எதுக்கு ஒரு ப்ரெஸ்ஸை வந்து இப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சிறு சங்கடங்களும் எனக்கு இருக்கு. ஸோ சித்தார்த்தோட இந்த ஒரு ஆக்டிவிட்டியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வருஷம் வருஷம் டிசம்பர் மாதம் ஆயிட்டா போதும் நம்ம யூடியூப் சேனல்ஸ்க்கெல்லாம் ஒரு டெம்ப்ளேட் ஒன்று இருக்கும். எங்கடா அந்த ஆட்டோக்கார தம்பின்ற மாதிரி ரவுண்ட் டேபிள் ஒன்று போட்டுருவோம்.
நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா.
அதாவது வந்து இந்த 2024 யார் யாரெல்லாம் சக்ஸஸ் இன்டர்வியூஸ், எதாவது சக்ஸஸ் மூவிஸ் கொடுத்தாங்களோ அந்த டேரக்டர் ஒரு இன்டர்வியூ, யார் யாரெல்லாம் அந்த சக்ஸஸ் மூவிஸ்ல நடிச்சாங்களோ அவங்களெல்லாம் ஒரு இன்டர்வியூ, யார் யாரெல்லாம் நல்ல படம் நடிச்சு ஓடலே அவங்களெல்லாம் ஒரு round table, editor round table, music director round table, எல்லா ரவுண்ட் டேபிளும் போட்டாச்சு. ஆக மொத்தம் ஒரு சேனல் எல்லாம் பண்ணிருக்காங்க, என்ன எந்த ரவுண்ட் டேபிள் போடல அப்படின்னு யோசிச்சு இன்னும் தேட்டர் ஓனர் ரவுண்ட் டேபிள் போடல. எண்டாவது டே அவங்க தானே வந்து மிகப்பெரிய லாஸை சந்திக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம தெரிஞ்ச யூடியூப் சேனல் ஒன்று என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தியேட்டர் ஓனர்ஸ்க்கான ரவுண்ட் டேபிள் ஒன்று நடத்துகிறாங்க.
நீங்க இருங்க.
அந்த ரவுண்ட் டேபிளில் இந்த இயரில் ரிலீஸ் ஆன படம், அதில் வந்து உங்களுக்கு ஃப்ளாப் ஆன படம், இல்லைனா உங்களுக்கு லாஸ் ஆன படம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைட்டில் கான்வர்சேஷன் போகுது. அதில் பார்த்தீங்கன்னா Rohini theatre owner, Vetri theatre owner, Woodlands theatre ஓனர்னு சொல்லி நிறைய பேர் கலந்துட்டு ஒரு ஒரு படத்துக்கு ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, ஸோ அதாவது ஒரு படத்தோட கிரியேட்டிவ் சைட்லேருந்து என்னென்ன மாதிரியான இஷ்யூ மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்கன்றதெல்லாம் அவங்க எடுத்து சொன்னால் ரொம்ப கரெக்டாக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் இந்த 2024 எவ்வளவோ ஆக சிறந்த காவியங்களை வந்து மீம்ஸ்லையும் சரி, ட்ரால்ஸ்லையும் சரி, ரிவ்யூவிலே அடி வாங்கினாலும் அது எல்லாத்தையும் காப்பாற்றி விட்ட ஒரே படம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா கங்குவா.
நான் நம்பர் 1 டுபாகூர்னா என்னடா?
அப்பாடா இவ்வளோ நேரம் நான் வாங்கிட்டு இருந்தேன், நீ வந்து என்னை காப்பாத்திட்டன்ற மாதிரி கங்குவா வந்து எல்லா படங்களையும் காப்பாற்றி எல்லா அடியும் அது வாங்கிட்டு இருந்தது. அது எல்லாருக்குமே தெரியும் அந்த கங்குவா படம் விமர்சனத்துக்கு ஏதுவான ஒரு படம் அப்படிங்கிறது.
நல்ல வேளை நீ வந்து என்னை காப்பாத்தல.
எது இப்ப நான் எப்படா போறது வீட்டுக்கு?
நீ கொஞ்ச நாளைக்கு இருந்து வாழ.
ஏன்னா அந்த படத்துக்கு கொடுக்கப்பட்ட ஹைப்புகள் அந்த மாதிரி. ஒருத்தவர் என்னன்னா அப்படிங்கிறாரு, ஒருத்தர் என்னன்னா அப்படிங்கிறாரு. இந்த சிங்கம் படத்தில் ஒரு டைலாக் இருக்கும், டே டே என்னடா நடக்குதுங்க, இவன் என்னன்னா அவனை பில்டப் பண்றான், அவன் என்னன்னா அவனை பில்டப் பண்றான்னு ஒரு டைலாக் இருக்கும். அந்த டைலாக் ஏதுவான ஒரு விஷயமா தான் இந்த ஒரு கங்குவா படத்துக்கான விஷயங்களும் இருந்தது.
டேய் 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 டேய், என்னடா இது? அவன் பாட்டுக்கு இவனை பில்டப் பண்றான், இவன் பாட்டுக்கு அவனை பில்டப் பண்றான், என்ன நடக்குது?
அந்த ஒரு பட்சத்தில் ஒரு 3 தியேட்டர் ஓனர்ஸ் வந்து கங்குவாவை பற்றி முக்கியமான ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரோஹிணி தியேட்டரோட ஓனர் இந்த படம் வந்து ஃபிளாப் ஆகிறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா இவங்க கொடுத்த ஓவர் ஹைப் தான். ஏன் இவ்வளோ ஹைப் கொடுக்குறீங்க, நீ டீசர் விட்றீங்க, ட்ரைலர் விட்றீங்க, ஆடியோ லான்ச் வைக்கிறீங்க, சரி ஓகே ஆடியோ லான்ச்சை மட்டும் வச்சுட்டு போங்க, அங்கே போய் நீங்கள் ஏறி நின்னு பண்ணுற பர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்குல்ல, அதுதான் வந்து தாங்க முடியல. இந்த ஹைப்னால தான் இந்த படங்கள் ஓடாமல் போகுது. இவ்வளோ ஹைப்போட வந்து எதிர்பார்த்து பார்க்குறாங்க, இவ்வளோ ப்ரைஸ் கொடுத்து வந்து பார்க்குறாங்க, அந்த படம் நல்லா இல்லை ரிவ்யூ போகுது, அதனால ஓட மாட்டேங்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா வெற்றி தேட்டர் ஓனர் வர்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த படத்துக்கு ஹைப் கொடுத்தது 50% வந்து இந்த படம் ஓடாததுக்கு ஒரு காரணம், இன்னொரு 50% நம்ம டிஎஸ்பி தான் காரணம். தலைமை போட்ட மியூசிக்கில் ஆப்ரேட்டர் ரூமில் உட்காந்து எனக்கே காதுல இருந்து ரத்தம் வந்துருச்சு, அதனால தான் இந்த படம் பாதி போயிடுச்சுன்னு இவங்க ரெண்டு பேர் சொன்னாங்க. என்னதான் இவங்க சொன்னாலும் உட்லேண்டு தேட்டரோட ஓனர் வந்தார்ப்பா, எப்படி சொல்லுவாங்க, இந்த சீனியர் ஆல்வேஸ் சீனியர் அப்படிங்கிற மாதிரி அவர் தான் பாயிண்ட்டை பிடிச்சி ஒரு கருத்து ஒன்று போட்டாப்புல. இந்த ஒரு ஆடியோ லான்ச்சில் இந்த ஒரு ஈவெண்ட்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஞானவேல் ராஜா ஒரு விஷயம் சொன்னார். எல்லாரும் இந்த பாஸை கையில் வச்சுங்க, டிசம்பர் மாதம் இதுக்கு ஒரு சக்ஸஸ் மீட் நடக்கும், அப்போ எல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
எல்லார் கையிலயும் இன்னைக்கு வந்த பாஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். டிசம்பர் மாதம் எந்த டேட்னு அனௌன்ஸ் பண்றோம். இதே பாஸோட இங்க சக்சஸ் மீட் நடக்கும், சரிங்களா?
நான் அந்த பாஸ் என்ன பத்திரமா வச்சிருக்கேன், எப்போ வந்து அந்த நேரு ஸ்டேடியமில் அந்த ஈவெண்ட் வைப்பாங்கன்னு கேளுங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்ட வரையும் அப்படி எந்த ஒரு ஈவெண்ட்டும் அவங்க ஏற்பாடு பண்ணுனதாகவும் தெரில, அந்த ஈவெண்ட் நடக்குமாங்கிறதும் தெரில. படம் நல்லா இருக்கா இல்லையாங்கிற பார்த்துட்டு முதல்ல ப்ரொமோஷனில் பேசுங்க, நீங்களாம் அவசரப்பட்டு எதை வேணா பேசுவீங்களான்ற ஒரு விஷயத்தை வச்சுட்டாரு. ஆக மொத்தம் தேட்டர் ஓனருக்கான ரவுண்ட் டேபிள் இதில் இந்த வருஷம் மாட்டிய ஒரு படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கங்குவா. அதுக்கான காரணம், அந்த கங்குவா படம் மாட்டினதுக்கான காரணம் Suriya வோ அதுக்கப்புறமா அந்த ரிவ்யூஸே கிடையாது, அந்த படத்தோட ப்ரொடியூசர் அந்த படத்தோட டேரக்டர் தான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அப்படியே போட்டு உடச்சிட்டாங்க. ஆக மொத்தம் 2024 ட்ரோல் பண்ணுறதுக்கான படம் கங்குவா மட்டும்தானா இல்லை வேற படங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க. அடுத்தது உங்க எல்லாருக்குமே ஷாக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதுலேயும் குறிப்பாக யாருக்கு ஷாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரியல்கள் பார்க்கும் இல்லத்தரசிகளுக்கு மிக ஷாக்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சீரியலுக்கு வந்துருச்சு சென்சாரு. எப்படி சினிமால சென்சார் வந்து ரொமான்ஸுக்கு ஒரு கட்டு, அரசியலுக்கு ஒரு கட்டு, அப்புறம் இந்த ஜாதி மதத்துக்கு கட்டுன்னு சொல்லி எல்லாத்துலையும் கட்டை போட்டு அவங்களுக்கு எதை பிடிச்சி அதை படமாக போட்டாங்களோ இனிமேல் சீரியலும் சென்சாரில் வரப்போகுது. இனிமேல் ரொமான்ஸு கட்டு, நீங்கள் உள்ள பண்ணுற வில்லத்தனம் கட்டு, நீங்கள் பேசுகிற டபுள் மீனிங் கட்டு, ஆக மொத்தம் இனிமேல் பூமருக்கு அங்கே என்ன விரும்புகிறாங்களோ அதுதான் நீங்கள் பார்க்க போகிற சீரியல். அண்மை காலங்கள், அதாவது ஒரு காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, சித்தி, செந்தமிழ் செல்வி, கோலங்கள் சொல்லிட்டு ஒரு காவியங்கள் வந்து தென்றல் இப்படியெல்லாம் ஒரு காவிய டைம் வந்தது. அதுலேருந்து கொஞ்சம் எலவேட் ஆகி Vijay டெலிவிஷன் ஒரு ஜேர்னர் ஆஃப் சீரியல்ஸ் எடுத்துருவாங்க. சரவணன் மீனாட்சியாக இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கணக்கானும் கலங்க அவங்களோட சீரியல் ஒரு பீக்கில் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு போட்டியாக ZeeTamil ஒரு பக்கம் வந்தாங்க. இப்படியா போட்டி போட்டு வந்துட்டு இருக்கப்போ ஒரு கட்டத்தில் என்னாச்சு, எவ்வளோ நாள் தான் நம்ம ஹிந்தி சீரியலை டப் பண்ணி போடுறது, நம்மளே ஹிந்தி சீரியல் மாதிரி எடுத்துருவோம்னு சொல்லி ஒரு பிரம்மாண்ட வீடு, பிரம்மாண்ட மேக்கப், நட்ட நடு ராத்திரி 1 மணிக்கு தூங்கினா கூட கம்மலை போட்டுட்டு செயினை போட்டு பவுடரை போட்டு தூங்குறோம்னு சொல்லி படாத பாடுபடுத்திட்டாங்க நம்மளை. அதாவது ஜெனரேஷன் மாறுதுன்ற பேர்ல ஒரு கிரியேஷனே மாத்திட்டாங்க. அப்படிதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாம ஒரு கட்டத்தை இப்ப தாண்டி முன்னாடி எல்லாம் சீரியல்ல ஒரு ஹீரோயினோட கையை வந்து ஹீரோ பிடிச்சாலே ஒரு ஸ்லோமோ போட்டு டட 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 ஒரு ஸ்லோமோவை போட்டு அதுக்கு ஒரு மியூசிக் போட்டு கடைசி வரை இந்த கையை தான் பிடிப்பாரு. அதை தாண்டி எந்த ஸ்டெப்புமே போகாது, அங்கேயே காதல் முடிஞ்சு போயிடும். இதுதான் சீரியல்ல இருந்த காதலாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி விட்றான், அந்த எண்ணெயை தேய்க்கும் போது பிடிச்சி ஹக் பண்றான், அதுக்கப்புறம் கிஸ் பண்ண போறான். இது ஒரு பக்கம் போனா இன்னொரு ZeeTamil இல்லாம அதுக்கு அடுத்து போயிட்டான். குளிச்சு முடிச்சு ரூமுக்குள்ள போயிட்டு கட்டில போய் கட்டி பிடிச்சி தூங்குற சீன்லாம் ரொமான்ஸ்ன்ற பேர்ல வைக்கிறான். என்னடா பண்றீங்க நீங்க? அதாவது எப்படி சொல்றது, முன்னாடி ஒரு சேனல்ல நைட்டு 11 மணிக்கு ஒரு ஷோ போகல, அது மாதிரியான ஒரு ஷோ மாதிரியா ஆயிடுச்சு. இதனால கடுப்பான ஒரு சில கும்பல் என்ன பண்ணிடுச்சுன்னா மதுரை உயர் நீதிமன்றத்தில் கேஸை போட்டு விட்டாங்க. இதை நீங்க தடுக்கிறீங்களா இல்லையா? நட்ட நடு ராத்திரி வீட்டுக்கு சோறு கேட்டு போனா பொண்டாட்டி புள்ள, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா எல்லாம் உட்காந்து சீரியலை பார்த்து கெட்டு போறாங்க, என் புள்ள வந்து இது என்னப்பான்னு கேட்குதுன்னு சொல்லி தலைமை ஒரு கேஸை போட, அதை சேர்ந்து ஒரு டீமை சேர்ந்து கேஸை போட, நம்ம இந்த கேஸை விசாரித்த மதுரை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஓகே, இது சீக்கிரமே ஒரு தணிக்கை குழு வைக்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. இதில் என்னென்ன மென்ஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் கண்டென்ட், அது மட்டும் இல்லாமல் வன்மங்களா, அதாவது ஒருத்தவங்க மீதான ஒரு வன்மத்தை என்னென்ன மாதிரியான விஷயம் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், அதுக்கு என்னென்ன மாதிரியான யோசிக்கிறோம், குறுக்கு வழிகள் என்ன, என்ன மாதிரியான பேர்கள் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம், இது மட்டும் இல்லாமல் ஒரு நெகட்டிவாக எவ்வளோ இன்டெப்த்தாக போக முடியுங்கிற ஒரு விஷயம்லாம் காட்டுறாங்களா, அதெல்லாம் பார்த்து அடுத்த தலைமுறைகள் கெட்டு போகிறாங்கன்ற மாதிரி ஒரு வழக்கு இவங்க வந்து தொடுத்திருக்காங்க. இதை விசாரிச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூடிய சீக்கிரமே சீரியலுக்கும் சென்சார் கொடுப்போம், சென்சார் கொடுத்ததுக்கு அப்புறமா அது சென்சாருக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இனிமேல் டெலிகாஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் யார் யாருக்கெல்லாம் ஷாக்காக இருக்குது, யார் யாருக்கெல்லாம் ஹாப்பியாக இருக்குன்றதை மறக்காம அதுக்கு கூட நீங்கள் கமெண்ட் போடலனாலும் பரவாயில்ல, இதுக்கு வந்து என்னன்னு சொல்லிட்டு போயிருங்க. யார் யாரெல்லாம் இந்த ஒரு விஷயத்தை ரசிக்கிறீங்க அப்படின்றதை சொல்லிட்டு போயிருங்க. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி அப்டேட்டுக்கு பேர் போன நம்ம அல்டிமேட் ஸ்டார் Ajith குமார், கடவுளே Ajith அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரியா இருக்கக்கூடிய நம்ம அப்டேட்டுக்கு பேர் போன Ajith குமார் சாரோட படம் தான் விடாமுயற்சி. விடாமுயற்சியோட அப்டேட்டை கேட்டு நம்ம பசங்களாம் ரொம்ப போராகி ஒரு பக்கம் குட் பேட் அக்லியோட அப்டேட் கேட்டு அதுக்கும் ஒரு பக்கம் வந்து பயலெல்லாம் டயர்டாகி, Ajith சார் நீங்கள் தயவு செஞ்சு இந்த காரு ஓட்டுனீங்கன்னா ஒரு 4 போட்டோ எடுத்து போடுங்க, அதை பார்த்து நாங்கள் ஜாலியாக இருந்துக்கிறோன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க நம்ம பையலாம். சரி ஓகே அப்படியே ஜாலியாக இருந்துங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அடிக்கடி போட்டோலாம் எடுத்து போட்டு இருக்கிறாரு. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா கண்ணச, அதாவது சொல்லுவாங்க இல்லை, அதாவது கண்ணசையும் நேரத்தில் கம்பி நீட்டி விட்டார் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கண்ணாசைற நேரத்தில் ஒரு டீசர் ஒன்று விட்டீங்க. ஆக ஓகோன்னு செலிப்ரேட் பண்ண முடியல, பட் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னு சொல்லி Ajith ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. வரலாற்றுலேயே மிக ஆச்சரியமாக Vijay ஃபேன்ஸும் அந்த டீசர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அது ஏன் என்ன எதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும், அது அரசியல், அதை அப்புறம் ஒரு பக்கம் விட்டுருவோம். ஆக மொத்தம் விடாமுயற்சியோட டீசர் தான் அன்எக்ஸ்பெக்டடாக சொல்லாம கொள்ளாமல் வந்துச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் சிங்கிள் மரணமாக ரெடி ஆகிட்டு இருக்கு, பயங்கர அனௌன்ஸ்மெண்ட்டோட வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காங்க. ஆனால் எப்போ வரும் அப்படிங்கிறதான் டவுட்டு. இன்னும் 2 நாள் நம்ம தலைவருக்கு பிறந்த நாள் இல்லையா, அதாவது 12/12/2024 நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்கு பிறந்த நாள். ஸோ அப்போ வந்து நம்ம இந்த பாட்டெல்லாம் விட்டு அவர் ரிலேட்டடாக வரக்கூடிய அப்டேட் எல்லாம் கிளாஷ் விடக்கூடாது. ஆக மொத்தம் ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வந்து காக்கா கழுகு கதையெல்லாம் ஒரு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பேட்டை விசஸ் விஸ்வாசம் அப்படின்னு ரிலீஸ் ஆகும்போதெல்லாம் Ajith துக்கும் Rajini க்குமே பெரிய ரிவால்வரியெல்லாம் ஏற்படுத்தி விட்ட களங்கள்லாம் இங்கே இருக்குது. அந்த ஒரு பட்சத்தில் இந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. 12ஆம் தேதி பிறந்த நாள் வரட்டும், 13ஆம் தேதி 14ஆம் தேதி அந்த ஹைப்லேயே பசங்களாம் வாழட்டும், அதுக்கப்புறமா நம்ம பாட்டை இறக்கி விட்டுக்கோன்ற மாதிரியான ஒரு விஷயங்களா விடாமுயற்சி டீம் இருக்குது, அதெல்லாம் சொல்லப்படுது. அந்த படத்தோட டப்பிங் ஆல்ரெடி முடிச்சிட்டாங்க. இன்னும் வந்து அந்த அசர் பைசன்லேயும் தாய்லாந்துலேயும் ஒரு பாட்டு சீன் இருக்கான். மகிழ் திருமேனி இன்னும் எவ்வளோ நாள் அந்த படத்தை எடுப்பீங்க, தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்ன்ற மாதிரி இன்னும் ஒரு சீன் ஒரு சீன் சொல்லி ஒருவேளை பார்ட் 2 எதுவும் எடுக்கிறாங்களா பார்ட் 3 எடுக்கிறாங்களா அதுவும் தெரியல. சரி ஓகே ஃபர்ஸ்ட் சிங்கிளா விட்டு தொலைங்கியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு Ajith ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. ஆக மொத்தம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாரும் ஃபர்ஸ்ட் சிங்கிள் எதிர்பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போ வேணா விடுவாங்க. அது அனிருத் பயங்கரமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, நல்ல ஒரு அவுட்புட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஆக மொத்தம் இன்னைக்கு இந்த 5 விஷயங்களோட cinema360 முடிஞ்சிருச்சு. நம்ம தலையை பத்தின அப்டேட்டா இருக்கட்டும், இது இல்லாமல் சீரியல்ல வர சென்சாரா இருக்கட்டும், அல்லு அர்ஜுன் விசஸ் நம்ம சித்தார்த் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், இதை தாண்டி சிவகார்த்திகேயனோட படம் 140 கோடி பட்ஜெட் போன ஒரு விஷயங்களாகவும் இருக்கட்டும், இது கூடவே பார்த்தீங்கன்னா நீ யாரா கோமாளி அப்படிங்கிற மாதிரி 2024 அன்எக்ஸ்பெக்டடா ட்ரோல் பண்ற படங்களை வந்து மாட்டி நம்ம கங்குவாவா இருக்கட்டும், இது 5 பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.